காலியான டாப் ஆர்டர் ஒற்றை வீரராக சம்பவம் செய்த sanjusamson ஜிம்பாப்வே அணிக்கு சவாலான இலக்கு. இந்திய அணிக்கு எதிரான கடைசி டி டுவெண்டி போட்டியில் ஜிம்பாப்வே அணி வெற்றி பெற நூற்றி அறுபத்தி எட்டு ரன்கள் இலக்காக நிர்ணயம் செய்யப்பட்டுள்ளது. சிறப்பாக விளையாடிய sanjusamson நாற்பத்தி ஐந்து பந்துகளில் ஐம்பத்தி எட்டு ரன்களை விளாசி அசத்தினார். இந்தியா ஜிம்பாப்வே அணிகளுக்கு இடையிலான கடைசி டி டுவெண்டி போட்டி நடைபெற்று வருகின்றது. இதில் டாஸ் வென்ற ஜிம்பாப்வே அணியின் கேப்டன் சிக்கந்தர் ராசா பவுலிங்கை தேர்வு செய்தார். இதன்பின் ஜெய்ஷ்வால் shubmangill கூட்டணி தொடக்கம் கொடுத்தது. ஜிம்பாப்வே அணியில் முதல் ஓவரை வீச சிக்கந்தர் ராசா வந்தார். முதல் ஓவரின் முதல் பந்திலேயே ஜெய்ஷ்வால் சிக்ஸ் அடித்து அதிர்ச்சி கொடுத்தார். ஆனால் அந்த ஓவரின் நான்காவது பந்திலேயே ஜெய்ஷ்வால் பனிரெண்டு ரன்களில் போல்ட் ஆகி வெளியேற, பின்னர் இணைந்த அபிஷேக் சர்மா shubmangill கூட்டணி அதிரடியாக ரன்களை சேர்த்தது. அக்ரம் வீசிய மூன்றாவது ஓவரில் ஒரு சிக்ஸ் இரண்டு பவுண்டரி உட்பட பதினாறு ரன்கள் விளாசப்பட்டது. ஆனால் அபிஷேக் சர்மா பதினான்கு ரன்களிலும் shubmangill பதிமூன்று ரன்களிலும் அடுத்தடுத்த ஓவர்களில் ஆட்டமிழந்தனர். இதனால் இந்திய அணி நாற்பது ரன்களுக்கு மூன்று விக்கெட்டுகளை பறிகொடுத்தது. பின்னர் sanjusamson ரியான் பராக் கூட்டணி இணைந்து நிதான ஆட்டத்தை வெளிப்படுத்தியது. ஸ்பின்னர்களை மட்டும் அட்டாக் செய்து சில சிக்சர்களை இருவரும் விளாசிய நிலையில் பதினோரு ஓவர்களில் இந்திய அணியின் ஸ்கோர் எண்பது ரன்களாக உயர்ந்தது. இந்த நிலையில் பனிரெண்டாவது ஓவரை வீசிய மௌடா பந்தில் இரண்டு சிக்ஸ் உட்பட பதினைந்து ரன்கள் விளாசப்பட்டது. பின்னர் இருவரும் கியரை அதிரடிக்கு மாற்றினர். நன்றாக ஆடிய ரியான் பராக் சிக்ஸ் அடிக்கும் முயற்சியில் இருபத்தி இரண்டு ரன்களில் ஆட்டமிழக்க பின்னர் சிவம் துபே களம் புகுந்தார். மறுமுனையில் சிறப்பாக ஆடிய சாம்சன் முப்பத்தி ஒன்பது பந்துகளில் அரை சதம் அடிக்க பதினேழு ஓவர்கள் முடிவில் இந்திய அணியின் ஸ்கோர் நூற்றி முப்பத்தி ஓரு ரன்களாக இருந்தது. பதினெட்டாவது ஓவரில் sanjusamson நாற்பத்தி ஐந்து பந்துகளில் ஐம்பத்தி எட்டு ரன்கள் எடுத்து வெளியேற, பத்தொன்பதாவது ஓவரில் சிவம் துபே இரண்டு பவுண்டரி ஒரு சிக்சர் உட்பட பதினாறு ரன்களை விளாசினார். ஆனால் கடைசி ஓவரின் முதல் பந்தில் சிவம் துபே இருபத்தி ஆறு ரன்களில் ரன் அவுட் ஆகி வெளியேற, இறுதியாக இருபது ஓவர்களில் இந்திய அணி ஆறு விக்கெட்டுகள் இழப்பிற்கு நூற்றி அறுபத்தி ஏழு ரன்களை குவித்தது. கடைசி நேரத்தில் வந்த ரிங்கு சிங் பத்து பந்துகளில் பதினைந்து ரன்கள் சேர்த்தார்.